வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வேலையற்ற பட்டதாரிகளின் கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் அவர்களின் போராட்டமும் தொடர்ந்து இடம்பெறுகிறது.
28 நாட்களாக தமக்கான வேலைவாய்ப்பினை வழங்க கோரி மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சத்தியாகிரக போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர்.
மாகாண அரசாங்கமோ எங்களுக்கு எந்தவித ஒரு சரியான முடிவையும் எங்களுக்கு தர இல்லை. அதை விட்டு நாங்கள் சரியான மிக வேதனை அடைகிறோம். பிள்ளை சின்ன கை குழந்தைகளோட கர்ப்பிணி தாய்மார் உட்பட மாற்றுத்திறனாளிகள் கூட இதுல குந்திட்டு இருக்கிற நிலைமை இருக்குதே தவிர எந்தவித ஒரு முடிவுமே இந்த அரசாங்கம் எடுக்கல. கடந்த அரசாங்கத்துல 50,000 தொழில் வாய்ப்புகள் கொடுக்க உங்களால முடியும் என்று சொல்லி சொன்னா நாங்க கேட்கறது 5000 தொழில் வாய்ப்பு மட்டும்தான். அந்த 5000 தொழில் வாய்ப்பை ஏன் நாங்க தேர்ந்தெடுத்து இந்த நல்லாட்சி அரசாங்கம் வழங்கல?
உரிய பதில் கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என 22 நாட்களாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இதுவரைக்கும் எங்களை பார்வையிட்ட அரசியல்வாதிகளோ அல்லது வாக்குறுதிகள் தந்த எந்த அரசியல்வாதிகளோ எங்களுடைய விடயம் தொடர்பில் இதுவரை எந்த ஒரு கலந்துரையாடலும் அவர்கள் செய்யவில்லை என்பது மட்டும் தெளிவாக விளங்குகிறது. எது இருந்த போதிலும் எங்களுக்கான முடிவு எங்களுடைய கையில் கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ந்த வண்ணமே இருக்கும் என்பதனை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக 19வது நாளாகவும் இவர்களின் போராட்டம் தொடர்கின்றது.
150வது விழாவுக்காக நமது எதிர்க்கட்சி தலைவர் சம்பந்தர் ஐயா அவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் அவர் வந்திருந்த போதும் இன்றைய தினம் இவ்வளவு பேர் நாங்கள் சத்தியாகிரக போராட்டத்தில் இருக்கிறோம். எங்களை வந்து சந்திக்கவும் இல்லை, எங்களுக்கான எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. நாங்கள் ஒரே வந்து இந்த ரோட்டில் நின்று எங்களுக்கான கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்கன்னு நாங்கள் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் நீங்க எங்களை கருத்திரையே கொள்ளுகிற இந்த நிலையில போனா எங்களுடைய நிலைமை என்ன? இங்க பாத்தீங்கன்னா சுற்று முழுவதும் எங்களுக்கு டெங்கு நோய் பிரச்சனையும் இருக்குது. எங்களை யாருக்காவது அப்படி ஒரு வருத்தம் வந்து நாங்க எங்களை இழந்த பிறகுதான் நீங்க எங்களுக்கு இப்படியான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளுவீங்களா என்பது நாங்க உங்களுக்கு கேட்கிற கேள்விக்குறியா இருக்குது.
யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக 22வது நாளாகவும் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.